வணக்கம். இன்று நம்முடன் எழுத்தாளர் ராம்கி அவர்கள் இணைந்துள்ளார்கள். பனிரெண்டுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை வெவ்வேறு தலைப்புகளில் எழுதிய சிறப்புடையவர் எழுத்தாளர் ராம்கி அவர்கள். rajini குறித்த தன்னுடைய நினைவுகளை, rajini குறித்த தன்னுடைய பார்வைகளை ஒரு ரசிகனாக ரஜினியிடம் வியந்ததையும், பிறகு மன்றங்கள் வந்து ரஜினி மன்றங்கள் எப்படி சிறப்பாக அந்த காலகட்டத்தின் ஒரு சமூக அடையாளமாக ஒரு இயக்கமாக எவ்வாறு செயல்பட்டது என்பதையும் பற்றி விரிவாக பேசுவதற்காக நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம்.
வணக்கம்.
அந்த ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளோட இறுதி பகுதியில் மன்றங்கள் பெரிய அளவில் தீவிரமாக இயங்குது. நீங்கள் எந்த காலகட்டத்தில் இந்த மன்றம்ங்கிற அமைப்புக்குள்ளே நீங்கள் போறீங்க?
இந்த மன்றங்கள் வந்து எப்படின்னா உங்களுக்கு அப்போ ஆரம்பத்துலேருந்து எல்லா நடிகர்களுக்குமே மன்றங்கள் இருக்க தான் செய்யும். பல நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வந்ததுனால அது அரசியல் சார்போடு இருக்கும், அதுக்குன்னு கொடி இதெல்லாம் இருக்கும். பட்டு rajini மன்றங்களை பொறுத்தவரை ரொம்ப யூனிக் ஆக்சுவலாக. rajini ரசிகர் மன்றங்களுக்கும் ரஜினிக்கும் பெரிய தொடர்பே கிடையாது ஆக்சுவலாக. இது வந்து ஒரு என்ன சொல்றது சார், தன்னார்வ அமைப்பு மாதிரி செல்ஃபாக அவங்களா இயங்குனது தான் அது. ஒரு பேனர் rajini மன்றங்கள் பொதுவாக முதல் பணியை எப்படி இருந்துச்சுன்னா அந்த காலகட்டத்தில் ஆரம்பத்தில் காண வந்த கலைக்கண்களுக்கு நன்றி, வருக வருக, இது மாதிரிலாம் போஸ்டர் போட்டு அந்த இதை வச்சு இன்டர்வல் ஸ்லைடு போடுவாங்க, ஆமாம் அதை வச்சு போடுவாங்க.
ஸ்லைடெல்லாம் போடுவாங்கல்ல தேட்டர்.
அதில் வந்து மன்றம் இதெல்லாம் போட்டு தலைவர்கள்லாம் போட்டு போடுவாங்க. இது வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருந்துச்சு. இது வந்து எப்படின்னா ஒரு சமூகத்தில் தன்னை வந்து ஒரு கா காமிச்சிக்கிறதுக்காக ஒரு அடையாளம், ஒரு ஐடென்டி கார்டு இந்த மாதிரி ஒரு பகுதியாக இருந்ததுன்னா அந்த பகுதியில் வந்து rajini மன்றம் பேரை வச்சு இந்த பேரெல்லாம் எழுதி வச்சு ஒரு பண்ணுறது. அது உங்களுடைய மேஜர் ஆக்டிவிட்டி ஆரம்பத்தில் வந்து படம் வந்ததுன்னா முதல் நாள் முதல் நாள் காட்சியை செலிப்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி தான் ஆரம்பிச்சது எல்லாமே. பட் அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா போக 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 வந்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணணும், சேர்ந்து ஏதாவது பண்ணணும் அப்படிங்கும்போது அப்போ வந்து ரஜினியோட பிறந்த நாளுக்கு ஏதாவது பண்ணுறது. நான் பார்த்துருக்கேன் நிறைய ம அந்த எண்பது ஆரம்பத்திலேயே வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அங்கே இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கெலாம் வந்து ப்ரெட்டு கொடுக்குறது. அப்போ அது பெரிய விஷயம் ஆக்சுவலாக, ப்ரெட்டு கொடுக்குறது எல்லாருக்கும் கொடுக்குறது. அப்புறம் வந்து ஸ்கூலுக்கு போய் நோட்டு புஸ்தகங்கள் கொடுக்குறது. ரொம்ப எளிமையாக வருவாங்க, rajini படங்கள் வச்சுருப்பாங்க கையில் வச்சு கொடுத்துட்டு போவாங்க. ரொம்ப எளிமையாக ஆர்ப்பாட்டெல்லாம் பார்க்க கேமராவே கிடையாது அப்போ ஆக்சுவலாக, வெளில ஃபோட்டோ கூட எடுக்க மாட்டாங்க. ரொம்ப எளிமையாக. இது வந்து இதோடைய அடிப்படை ஒரு லாஜிக் என்னென்னா வந்து தன்னை வெளிப்படுத்தி காமிக்க rajini என்கிற பெயரால் நாங்களாம் ஒன்றாக இணைந்திருக்கிறோம், அவ்வளோதான். ஏன்னா இதில் நிறைய பேர் வருவாங்க. இதில் வந்து எப்படி இந்த காம்பினேஷன் அப்படின்னா ரஜினிங்கிற ஒரு ஒரு ஒற்றை சொல் தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை, அதில் எல்லாமே கலந்து வருவாங்க. இது வந்து இதுக்கப்புறம் அடுத்தடுத்த கட்டத்தில் மாறுது. அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒரே இடத்துல ரெண்டு மூணு மன்றங்கள் வரும்போது அந்த மன்றங்கள் ஏதாவது ஒரு நான் ரொம்ப சீனியர் ஆக்சுவலாக அப்படிங்கிற மாதிரி வரும். அப்போ அவங்க வந்து அப்போ அடுத்த வெளியூரில் இருக்கிறவங்களை கான்டாக்டோட மூலமாக போய் இதை வந்து ரெகக்னைஸ் பண்ணணும் அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு நைன்டி ஃபைவ் நைன்ட்டி அதுக்கு முன்னாடி எயிட்டிஸ் ஆரம்பத்தில் வந்து சில ரசிகர் மன்றங்கள் rajini தரப்புனால வந்து அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டு எழுதி கொடுத்துருப்பாங்க, பதிவு செய்யலாம் கொடுத்துருப்பாங்க. பட் ஒரு ஸ்டேஜில் வந்து நிறைய மன்றங்கள் வந்தோன்னா அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
எதுவுமே எதுவுமே வந்து அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ரஜினியுடைய ரஜினிகிட்ட கேட்கும்போது அவர் சொன்ன பல பதில்கள், பல ஒரு பேட்டியில் நிறைய பேட்டிகளை வந்து எனக்கு வந்து ரசி ரசிகர் மன்றம் பிடிக்காது, ஆனால் நான் யாரையும் வந்து பண்ணாதீங்கன்னு நான் ஸ்டாப் பண்ண போகிறதில்ல, ஆனால் எனக்கு தொந்தரவு இல்லாமல் உங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் நீங்கள் பாருங்க, ரொம்ப சிம்பிளாக எளிமையாக சொல்லிட்டாரு. ஸோ அதனால வந்து மன்றம் மேலிடத்துலேருந்து மன்றத்துக்கோ மன்றத்துலேருந்து மேலிடத்துக்கோ எந்த விதமான ஒரு பெரிய தொடர்புகளும் கிடையாது. ஸோ அவங்க சொல்லி இவங்க டைரக்ட் பண்ணுறது அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
அந்த பதிவு என்னன்னு ஒன்று போட்டிருப்பாங்கல்ல சில மன்றங்கள், அது என்ன? அது அரசுல பதிகிறதா இல்லை வந்து தலைமை மன்றத்தில்?
த தலைமை மன்றத்தில் பதிவுறது அது வந்து ஒரு அது ஒரு ப்ரொசீஜராக இருந்திருக்குது. அது அது satyanarayana வந்தபோது கூட அவர் எயிட்டி எயிட் எயிட்டி நைன்லாம் அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சீக்வன்ஸ் போட்டு இந்த எந்தெந்த மாவட்டம் அந்த மாவட்டம் அதெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆலோசனை அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே பதிவு பண்ணப்படலை. பழைய நம்பர்லாம் சில பேர் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஒரு சம்பந்தம் இல்லை. பட் இது என்னென்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆகுது. வேற ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லாமல் பல மன்றங்கள் கொலை போய்ப்பது. நைன்டிஸ்க்கு அப்புறம் அந்த அரசியல் அப்படிங்கும்போது ஒரு ப்ரெஷர் வருது. அரசியல் தலையீடு, ஒரு அரசியல் காரணத்தினால ப்ரெஷர் வரும்போது அப்போ தான் வந்து எல்லாம் ஒருங்கு ஒன்றிணைறாங்க. அப்போ தான் ஒரு ப்ராப்பராக நம்ம நடந்துக்கணும் எல்லாமே. ரஜினி மன்றங்கிற பேரில் நமக்கு ஒரு கொடி வேணும். நம்ம வந்து ஆளுங்கட்சியிலேருந்து ஏதாவது ப்ரெஷர் வந்ததுன்னா ஒரு அரசியலுக்கு வருவதற்கான அந்த ஒரு இதெல்லாம் வரும்போது ஆப்வியஸாக எல்லாம் ஒருங்கிணைக்கிற மாதிரி அது மாதிரி. ஸோ அந்த இடத்துல ரொம்ப மன்றங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு. மன்றங்களுக்கு ஒரு பெரிய ஃபினான்ஷியல் சப்போர்ட் இது கிடையாது. மன்றங்கள் வந்து first say first day first show அவங்க வந்து பண்ணாங்கன்னா அடிஷ்னலாக வர்ற ரெவன்யூ அது மூலமாக தான் நடத்து ஒரு பேனர் வைக்கிறது அது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓ, first day first show ticket வந்து அவங்களுக்கு,
எஸ், ஆமாம், ஃபர்ஸ்ட் டே அவங்களுக்கு தான் டிக்கெட்டு.
அவங்க அதை எவ்வளோ விலைக்கு வேணாலும் விற்றுக்கலாம்.
ஆமாம், அது அதில் அது எவ்வளோ விலைக்குன்னு கிடையாது. அது வந்து பிரிண்டட் தான் ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் வந்து அப்போல்லாம் அஞ்சு ரூபா டிக்கெட்டை மேக்ஸிமம் இருபது ரூபா போட்டு பிரிண்ட் பண்ணியே வைப்பாங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் டே ஷோக்கு மட்டும் எனக்கு தெரிஞ்ச முத்துக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து அஞ்சு ரூபா தான் டிக்கெட் ஆகுது தேட்டரில்.
ஓ,
பட் இருபது ரூபாய்க்கு வந்து பிரிண்ட் பண்ணியே கொடுத்துருவாங்க ரசிகர் ஷோ அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதுதான் இந்த டிஃப்ரெண்ட், இந்த ரேஷியோ தான் போயிட்டு இருக்கும். ஸோ இந்த வந்து பதினஞ்சு ரூபா வரல அடிஷ்னல், அது வந்து இந்த மாதிரி பேனர் கட்டுறது இதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து அப்போல்லாம் வந்து இது மாதிரி கம்ப்ளீட்டாக ஒரு நாள் ஒரு ஷோ மட்டும்தான், ஃபர்ஸ்ட் டே ஷோ மட்டும்தான். அதுக்கப்புறம் மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஸோ இதுதான் அப்படி தான் போயிட்டு இருந்தது. பட் இதெல்லாம் வந்து எப்படின்னா நைன்டிஸ்க்கு அப்புறமா தான் ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சராக வர ஆரம்பிச்சுது. வந்து எல்லாம் சேர்ந்து ஒரு படம் ரிலீஸ் ஆனாலும் ஆகட்டினாலும் நாம் வந்து டிசம்பர் பன்னெண்டாம் தேதிக்கு பண்ணுவோம்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், அந்த தேட்டருக்குள்ள ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது மன்றங்கள் என்னென்ன வேலைகளை செய்வாங்க? ஏன்னா தேட்டரே பார்க்காத ஒரு தலைமுறை இருக்கு, அதை மனசுல வச்சு தான் கேட்குறேன்.
இல்லை வேடிக்கையாக இருக்கு. நிறைய விஷயங்கள்லாம் சொன்னப்போ ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. என்னன்னா இப்போ அந்த சொல்கிறோம்ல இந்த ஏரியா ஏரியா பிரிக்கிறதுன்னு இருக்குல்ல, இந்த இடத்துல நான் பேனர் வைக்க போகிறேன், நீங்கள் இங்கே வைக்காதீங்க, நான் இவ்வளோ சைஸ் கொண்டு வர போகிறேன். இப்போ இன்னைக்கு நம்ம நினச்சோன்னே ஃப்ளெக்ஸ் பேனர் அடிச்சு வச்சிடுறோம். அன்னைக்கு வந்து மெஷர் பண்ணணும். மெஷர் பண்ணி என்ன எழுதுறது, அது ஆர்ட் கையால் வரைஞ்சி இது பண்ணுவாங்க. பேர் யார் பேர் போடுறது, தப்பாக போட்டால் அது கரெக்ட் பண்ண முடியாது. ஸோ நிறைய சிக்கல்கள்லாம் உண்டு. முதல்ல ஏரியா இடம் பிடிக்கிறது. ஸோ எனக்கு இந்த இடத்துல வேணும், அந்த இடத்துல வேணும், அப்புறம் சீனியர் அதெல்லாம் வரும். சில பேர் வந்து எங்கள் ஏரியா இந்த பக்கம் லேடிஸ் தனியாக செக்ஷன் இருக்கும், லேடிஸ் டிக்கெட்ஸ் இருக்கும், எனக்கு இங்கே வேணும், அது அங்கே வேணும் அப்படிங்கிற இது பார்வையாக இருக்கும். இப்படிலாம் இதெல்லாம் வந்து ஏரியா பிரிச்சுப்பாங்க. பத்தாவது கம்பெனி சம்மந்தமாக பேனர் தனியாக பெரிய கட் அவுட் வைப்பாங்க. திருச்சி டிஸ்ட்ரிபியூட்டர் சார்பாக அவர் ஒரு பேனர் எல்லாம் வைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ப்ரைமாக கொடுத்துட்டு மற்ற ஏரியாலாம் தனியாக பிரிச்சுப்பாங்க. ஸோ இந்த ஏரியா பிரிக்கிறதுக்கே ஒரு ரெண்டு நாள் டிஸ்கஷன் போகும். அப்புறம் அவங்களாம் ஏரியா பிரிச்ச பிறகு அவங்களா பேனர் எடுத்து வந்து சரி பண்ணி அதை வச்சு குச்சி வச்சு கட்டி எல்லாம் பண்ணுவோம். ஒவ்வொரு படம் ரிலீஸ்க்கும் போதும் முத நாள் சாயந்தரத்துலேருந்து வேலை நடக்கும். முத நாள் சாயந்தரம் நடந்து மிட் நைட் நான் பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் நான் இருந்திருக்கேன் எல்லாம். ஸோ இதை ஏற்றி கட்டிட்டு போயிட்டு அப்புறம் காலையில் வந்து இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் இருக்கும். நான் சொல்கிறது அந்த காலத்து அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி பூசணியை உடைக்கிறது அது மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட் பேனர் வைக்கிறது அந்த மாதிரிலாம். நைன்டிஸ் எண்டு நைன்டிஸ் ஆரம்பத்தில் இது வந்து பெரிய சிக்கல். பிற்காலத்தில் நைன்டி த்ரீ நைன்டி ஃபோர்லாம் வந்து பெரிய சிக்கல்லாம் ஒன்று இருக்கு. அதை பேன் பண்ணுறது, அதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும், முனிசிபாலிட்டிலேருந்து பர்மிஷன் வாங்கணும் அப்படிம்பாங்க. ஸோ அதுக்கு வந்து ரெண்டு நாள் படம் முன்னாடிலாம் வந்து படம் சொல்லிடுவாங்க இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்ட்டு. அதுக்கு முனிசிபாலிட்டி போய் பர்மிஷன் வாங்கி பேனர் வைக்கிறது பர்மிஷன் வாங்கிட்டு வரணும். பர்மிஷன் வாங்காமல் வச்சு அதை நைட்டோட நைட்டாக தூக்கிட்டு போனேன் அதெல்லாம் இருக்கும். இதெல்லாமே ஒரு எனக்கு தெரிஞ்சு நைன்டி த்ரீல எஜமான் படம் ரிலீஸ் ஆகும்போது எங்கள் ஊரில் வந்து அப்போ சப் சப் கலெக்டர் உமாசங்கர் அப்போ அவர் இருந்தார். கடுமையான நெருக்கடி கடுமையான நெருக்கடி. அதாவது மயிலாடுதுறை rajini பட ஹிஸ்டரியில அந்த மாதிரி ஒரு பெரிய லோ ப்ரொஃபைலோட ஒரு பெரிய அளவு செலிப்ரேஷன் இல்லாமல் எஜமான் ரிலீஸ் ஆனிச்சு. நான் எந்த பேனரும் இங்கே வைக்கக்கூடாது, எல்லாத்தையும் தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உமாசங்கர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தார். எல்லாம் ஒரு பெரிய ஒரு பதட்டமான சூழலாக இருந்துச்சு. கூட்டமே கூடக்கூடாதுன்னு பாரு. அது அது உங்களுக்கு தெரியும், rajini படங்கள்னா ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாள் வந்து எப்போதும் வாசல்ல கூட்டம் இருக்கும், கூட்டமே இருக்கக்கூடாது, பெல் அடிச்சா தான் கடை இருக்கணும், கேட்டோம்னா எல்லாம் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிடணும் அப்படிம்பாரு. ஸோ அவர் ரொம்ப கடுமையான நெருக்கடி தான் கொடுத்தார். நேராக பார்த்துருக்கேன் நான் அதெல்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அவங்களுக்கான செலிப்ரேஷனுக்கான இடம் ஆக்சுவலாக அது. அது வந்து ஏன்னா நீங்கள் இந்த படம் ஒரு நாற்பது நாள் கழிச்சு வேற ஒரு படம் வரப்போகுது, அதுக்கப்புறம் யாருமே இந்த பக்கம் வரமாட்டாங்க. மோஸ்ட்லி நான் பார்த்த வரை rajini ரசிகர்லாம் rajini படத்தை மட்டும் பார்க்குற ரொம்ப டெடிக்கேட்டான ஆட்கள். ஒரு தடவை ரெண்டு தடவை ரிப்பீட் எல்லாம் பார்க்குறவங்களாம் வந்து. ஸோ அதை பார்க்கும்போது இந்த பேனர் எத்தனை நாளைக்கு இருக்கணும் அப்படின்லாம் இது பண்ணுவாங்க. இப்போ என்னுடைய இதெல்லாம் வந்து வருஷ கணக்காலாம் வச்சுருக்கோம் பேனர்லாம். அப்படியே ஒரு தேட்டரில் வந்து அதுக்கு தனி ட்ரீட்மெண்ட் இல்லை. தேட்டருக்காரங்க தேட்டர் மேனேஜ்மெண்ட்டு ரசிகர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. இவங்க வந்து இங்கே வைப்பாங்க வருவாங்கன்னு நம்பி ஒரு எப்படி ஒரு படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இந்த பகுதியிலேருந்து இவங்க வந்து பேனர் பண்ணுவாங்கிற மாதிரி எழுதப்படாத இதெல்லாமே உண்டு. ஸோ அதனால் அது ஒரு பெரிய ப்ராசஸாகவே போகும். படம் வந்து ரிலே நாற்பது நாட்களும் பேனர்லாம் இருக்கிறதுக்குலாம் சில இடங்கள்லாம் இருக்கும். அது அது ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி டென் டேஸ் வச்சுக்கிறேன் டுவெண்ட்டி டேஸ் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் தேட்டர் ஸ்டாஃபுங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வுலாம் இருக்கும்.
ஓ, தேட்டருக்குள்ள வேலை பார்க்குறவங்களுக்கும் மன்றம்.
வேலை பார்க்குறவங்களுக்கும். நீங்கள் இப்போ வர two thousand five two thousand செவனில் கூட படம் ரிலீஸ் ஆகி நூறு நாள் கழிஞ்ச பிறகு வெற்றி விழா நடத்துவாங்கல்ல. நீங்கள் நீங்கள் பார்க்குற இந்த வெற்றி விழா இருக்கட்டும், தேட்டரில் தேட்டர் காம்ப்ளெக்ஸ் அந்த போய் சேர்ந்த ரசிகர்கள்லாம் விழா எடுப்பாங்க. அது தேட்டர் மேனேஜர்லேருந்து டீ அங்கே இருக்கிற ஸ்டாஃப்லேருந்து எல்லாருக்கும் வந்து மாலை போட்டு அவங்களுக்கு ஒரு ஷீல்டெல்லாம் கொடுப்பாங்க.
ஓ, யாரு ரசிகர்கள்?
ரசிகர்கள். ஆமா, ரசிகர் மன்றத்தை சார்ந்தவங்க அந்தந்த பகுதியில் இருக்கவங்க. ஒரு படம் நூறு நாள் போயிடுச்சுன்னா அந்த நூறு நாள் ஃபங்க்ஷன் தேட்டருக்கு அந்த காம்ப்ளெக்ஸ்ல நடத்துவாங்க. அதுல வந்து கௌரவிக்கப்படுற ஆள் இல்லைன்னா அந்த படத்துல அந்த அந்த வீட்டுல வேலை வைக்கிற அந்த தேட்டர்ல ஸ்டாஃப் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு கேடையெல்லாம் கொடுப்பாங்க. அது அந்த அந்த இது வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு வரையும் தொடர்ந்துட்டு இருந்தது. இன்னைக்கு ஆமா,
ஓ, அதாவது தேட்டர் ஊழியர்களுக்கும் rajini ரசிகர் மன்றத்துக்கும்.
மிகப்பெரிய பந்தம் உண்டு. அது ஒரு பெரிய ரொம்ப க்ளோஸ் பந்தம். அது அவங்க சொல்லுவாங்க, அவங்க தேட்டர் ஸ்டாஃப் சொல்லுவாங்க, இந்த படம் வந்து எப்படி வந்திருக்குது, நிஜமான டேட்டா அவங்க தான் சொல்லுவாங்க. இந்த படம் வந்து எத்தனை நாள் நல்லா கம்ப்ளீட்டாக ஹவுஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, எத்தனை நாள் கொஞ்சம் ட்ராப் ஆடியன்ஸ் ட்ராப் ஆயிடுச்சு எல்லாங்கிறதெல்லாம் வந்து தேட்டர் ஸ்டாஃப் சொல்லுவாங்க.
ஓ, துணியெல்லாம் எடுத்து கொடுப்பீங்களாமே தேட்ரு?
ஸோ நம்ம வந்து ஈஸியாக ஆமாம் துணி ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க எல்லாமே. அதான் அந்த ஸ்டாஃப் வந்து ஒரு rajini படம் ரிலீஸ் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஃபீல் பண்ணுவான், rajini படம் வருது அப்படின்னு. கேரண்டீடு. ஆக்சுவலாக நான் சொல்கிறேன், நீங்கள் அதிசய பிறவி போன்ற படங்களும் சரி, பல படங்கள் கொடி பறகுது போன்ற படங்கள்லாம் வந்து
அப்போ வந்து ரெண்டு கொண்டாட்டம். ஒன்று முதல் நாள் ரிலீஸ் ஆகும்போது ஒரு கொண்டாட்டம், அப்புறம் நூறாவது நாளுக்கு ஒரு கொண்டாட்டம்.
ஆமாம் ஆமாம் அது எங்கள் ஊரை பொறுத்த தேர்ட்டி டேஸ் அப்படி தேர்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படிங்கிறது தான் மேக்ஸிமம். ரஜினியோட பெரிய ஹிட் அடித்த படங்களும் நாற்பது நாள் ஓடும், ஃபெயிலியரான படங்களும் முப்பது நாள் ஓடும். ஸோ கம்ப்ளீட்டாக மினிமம் கேரண்டி ஃபார் ஒன் மந்த்துக்கு கேரண்டி மினிமம் கேரண்டி உண்டு. ஸோ இந்த ஒன் மந்த் படம் அடுத்த படம் வரதுக்கு முத நாள் வந்து இவங்கெல்லாம் கூட்டு வச்சு அவங்களுக்கு கௌரவம் பண்ணுறது, அவங்களுக்கு இதெல்லாமே நடக்கும். அதெல்லாம் ஒரு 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 கம்ப்ளீட்டாக ஒரு திருவிழா மாதிரி தான் ஆக்சுவலாக. அது அதை வந்து ரசிகர்கள் வந்து
இப்போ நீங்கள் மன்றங்கள் வந்து தலைமை கழகத்தோட எப்படி அவங்களுக்கு அந்த தொடர்பு எப்படி?
ஆ அந்த தொடர்பு வந்து ரொம்ப பிற்காலதாவது நைன்டி டூ நைன்டி த்ரீக்கு அப்புறம் தான் வருது. இப்போ கொஞ்சம் கிராஜுவலாக.
அதுக்கு முன்னாடிலாம் அவங்களுக்கு பெரிய அளவு
அதுக்கு முன்னெல்லாம் பெரிய கனெக்ஷன்ஸ் கிடையாது. அதாவது நீங்கள் மற்ற நடிகர்கள் ரசிகர் மன்றம் எப்படின்னு தெரியல, ரசிகர் மன்றம் ஒரு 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 ஆர்கனைஸ்டாக ஒரு ஈவெண்ட் நடத்தினதாகவே இல்லை. அது வந்து நைன்டி சிக்ஸ் rajini வந்து அரசியலில் ரொம்ப தீவிரமான அந்த காலத்தில் கூட அதெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கான எந்த பணியும் செய்யவே இல்லை. அதை அப்படியே விட்டுட்டாங்க, அப்படியே வச்சுட்டாங்க. ஸோ இவங்க அந்தந்த ஏரியாவில் இருக்கவங்களாம் ஆர்கனைஸ் பண்ணது தான் ஆக்சுவலாக. அவர் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்க அந்த காலகட்டம் வரைக்குமே ஒரு ஆர்கனைசராக பண்ணது எதுவுமே பண்ணல. இல்லை அங்கங்கே அங்கே இருக்கிற பகுதியில் அங்கங்கே இருக்கிறவங்கள வச்சு ஹெல்ப் வச்சு பண்ணுவாங்க ஒழிய ஒரு டோட்டலாக ஒரு தலைமையிலேருந்து ஒரு டைரக்ஷன் வந்து நீங்களாம் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி எதுவுமே நடந்ததில்லை. ஸோ அதனால இதில் இது முழுக்க முழுக்க டிரைவ் பண்ணது லோக்கல் ஃபேன்ஸை வச்சு டிரைவ் பண்ணது தான் ஆக்சுவலாக. அதனால தான் லோக்கல் மக்களுக்கு வந்து இவங்க மேலே உள்ள நம்பிக்கை. நான் இன்றைக்கி நான் சொல்கிறேன், நீங்கள் rajini ரசிகர்கள் அறியப்படுற நிர்வாகிகள்லாம் அவங்க மேலே உள்ளூரில் எந்த பஞ்சாயத்து வழக்கும் கிடையாது, இந்த காவல்துறையில் எந்த வழக்கும் கிடையாது. லோக்கலில் வந்து ஒரு நல்ல அபிமான அபிப்பிராயம். யாருமே இவர் வந்து இவர் இவர் ரொம்ப என்ன சொல்லுவாங்க, இவர் ரவுடி, இவர் கட்ட பஞ்சாயத்து அப்போல்லாம் நீங்கள் சொல்லவே முடியாது. தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போய் பாருங்க, ஒரு பேண்டமே இருக்காது. ஏன்னா அவங்க வந்து மக்களோட க்ளோஸாக இருந்தாங்க. அவங்க அஃப்கோர்ஸ் ஆவரேஜ் ஏஜ் வந்து எல்லாருக்குமே fifty plus, almost sixty plus இருக்கும் எல்லாருக்கும். ஸோ ஒரு நல்ல அந்த அந்த சொசைட்டியில் அந்த பகுதி மக்களில் ஒரு நல்ல பேர் எடுக்கிறது.
ஒரு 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 கொண்டாட்டமான மனநிலையிலே தான் அவங்க வந்து எல்லாரோடையும் இணக்கமா
எஸ் ஏமா இருந்தாங்க. ஒரு ஒரு நல்ல பேர் வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. அதாவது இவ்வளோ பார்ஷியல், இவ்வளோ எத்தனையோ கட்சிகள் இருக்குது, எத்தனையோ ஒரு கம்யூனிட்டிஸ் இருக்குது, இந்த கான்ஃப்ளிக்ட்லாம் சிக்காமல் இருந்து ஒரு நமக்குன்னு ஒரு கௌரவமான பேர் வாங்குறோம் இருக்குல்ல அந்த கிரவுண்டில், அது ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக. அதை வந்து அவங்க சாதிச்சு கட்டுறதா நான் பார்க்குறேன். இன்னை வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு ரெக்கார்டே கிடையாது ஆக்சுவலாக. அது பெரிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு யாரும் டைரக்ஷன் கொடுக்காத போது நீங்களாவே வந்து நீங்கள் அங்கே இயங்கணும், சுய கட்டுப்போட இயங்கணும் அப்படிங்கும்போது அது வந்து பை அது நேச்சுரலாக கிடைச்ச கிஃப்ட்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு ஒரு சுய கட்டுப்பாடோட இயங்கும். இந்தந்த திரைப்படங்களுக்கு இப்படி ஒரு கொண்டாட்டம் கொண்டாடினாங்க, எனக்கு இந்த தேட்டரை வந்து மன்றங்கள் இப்படி அதிர விட்டுது அப்படிங்கிற மாதிரி உங்க நினைவுகள்ல ஏதாவது இருக்கா?
எனக்கு நிறைய படங்கள் ராஜாதி ராஜா சொல்லுவேன் முதல்ல, அது மாதிரி ஒரு பெரிய செலிப்ரேஷன் பேரல செட்டரில் நான் பார்த்ததே கிடையாது. மிகப்பெரிய செலிப்ரேஷன் ஆக்சுவலாக. கடைசி நாள் செலிப்ரேஷன் கூட, கடைசி நாளில் வந்து அடுத்த படம் வந்து அபூர்வ சகோதரர்கள் அபூர்வ சகோதரர்கள் வந்து கடைசி நாள் வந்து இது கடைசி நாள்னு அனௌன்ஸ் பண்ண பிறகு வெளியில வாசல்ல கமல் ரசிகர்கள்லாம் பேனர் கட்டுறாங்க. அப்போ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இவங்க நாங்கள் எங்க கடைசி நாள் அப்படின்னால செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கனால டோட்டலாக கம்ப்ளீட் செலிப்ரேஷன் நான் அன்னைக்கு பார்த்துருக்கேன். அப்புறம் தளபதி தளபதி படம், அண்ணாமலை, பாஷாலாம் வந்து நான் ஸ்டாப்பாக முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் வரைக்கும் கொண்டாட்டங்கள்லாம் இருந்தது.
என்னென்னலாம் பண்ணுவீங்க மன்றத்தில்? இப்போ பேனர் வைக்கிறது, வேற கட் அவுட் வைக்கிறது, அந்த மாதிரி
இது இனிஷியல் ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. அது அதுக்கப்புறம் போக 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 மன்றங்கள் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகுது. எப்படின்னா படம் ரிலீஸ் வந்ததுன்னா போய் first day first show banner, அது வந்து ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் ஆகிட்டா ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக எளிதாகிடுச்சு அவங்களுக்கு. பட் அடுத்த பிளானிங் என்னன்னா டிசம்பர் பன்னெண்டுங்கிறத ஒரு மிகப்பெரிய விஷயமா பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ டிசம்பர் பன்னெண்டுக்காக அந்த ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வச்சு மேடை கட்டி பாட்டு போடுறதுலேருந்து ஆரம்பித்து அன்னைக்கு வந்து எல்லா இடத்துக்கும் போவோம். கோயில்களுக்கு போவோம், மசூதிக்கு போவோம், சர்ச்சுக்கு போவோம். எல்லாம் போய் ஒரு ஒரு ரவுண்டு போய் சாமி கும்பிட்றது, அப்புறம் ஸ்வீட்ஸ் கொடுக்குறது, ஸ்கூலுக்கெல்லாம் கொடுக்குறது. எனக்கு வந்து டிச அதாவது இந்த rajini படம் தடைய ஃபஸ்ட் டே செலிப்ரேஷனுங்கிறது ஒரு பக்கம், இந்த டிசம்பர் பன்னெண்டை கொண்டாடுவது அது ஒரு தனி ஸ்டோரியாகவே சொல்லலாம். அதை
என்ன பண்ணுவீங்க? எல்லா தேட்டி கோயிலுக்கு போவீங்க, மசூதிக்கு போவீங்க, சர்ச்சுக்கெல்லாம் போவீங்க.
எல்லாமே சென்னையில் வந்து கூட நான் அதை பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அப்படியே ஆரம்பித்தா டி நகரில் வெங்கடே இது போயிட்டு, டி நகர் ராகவேந்திரா மண்டபம் இது போயிட்டு, கோயில் கோயில் போயிட்டு, அப்புறம் வந்து மவுண்ட் ரோடு அங்கே போயிட்டு, அப்போ எல்லா இடத்துலையும் சர்ச்சு எல்லாம் பார்க்க முடியாது, எல்லாம் குரூப்பாக போய் போவோம். ஸோ அன்னைக்கு வந்து ஒரு எல்லாரும் போயிட்டு பிரசாதம் எடுத்துட்டு போய் போயஸ் கார்டனில் கொண்டு கொடுப்பாங்க. ஆமாம், அவர் இருக்க மாட்டார் என்றைக்குமே, அவர் இருந்ததில்ல. பட் பிரசாதம்லாம் வாங்கிட்டு முடியாது கொண்டு கொடுப்பாங்க. இது ஒரு ப்ரொசீஜராகவே ரொம்ப வருஷம்.
டெல்டா மாவட்டங்கள்ல எப்படி கொண்டு
டெல்டா மாவட்டங்களில் கிட்டத்தட்ட இதே தான். பட் என்னன்னா நிறைய கோயில்கள் எங்கள் ஏரியா இப்போ மயிலாடுதுறைனா அவ்வளோதானே, ஒரு ரெண்டு மூணு கோயில் தான் இருக்கும், அங்கே மட்டும் தான் போவோம். ஏதாவது அன்னதானம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் அண்ட் ஸ்கூல்ஸ் இதுதான் டார்கெட்டுங்க. அங்கே போய் ஏதாவது பண்ணுறது, முக்கியமாக ஸ்கூல்ஸுக்கு வந்து முன்னாடியே சொல்லி வச்சுட்டு இது கொடுக்குறது. அப்புறம் வந்து சில அன்பகம் அறிவகம் இதெல்லாம் ஆர்கனைஸ்லாம் இருக்கலாம், அதுகளுக்கு வந்து இது கொடுக்குறது. இந்த மாதிரி விஷயங்கள் டிசம்பர் பன்னெண்டில் நடக்கும். என்ன நீங்கள் வந்து படம் ரிலீஸும் போது எல்லாம் படத்தில் தான் எல்லாருக்கும் ஃபோக்கஸ் தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து அது வந்து எப்படி நம்ம சொல்லுவோம்ல கமர்ஷியல் படம் இது மாதிரி அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுங்கிறது படம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேனர் வைக்கிறது. பட் டிசம்பர் பன்னெண்டுங்கிறது கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் தான் ஆக்சுவலாக. அந்த அந்த நாளை வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த நாளுக்கு வந்து கொடுக்குறதுங்கிறது டிசம்பர் பன்னெண்டு ரொம்ப நாளாக தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தது. அது ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் டேவாக இன்னைய வரைக்கும் நிறைய பண்ணிட்டு இது எல்லாம் இதுதான் இப்போ இது பண்ணிட்டான் டச் ஷீட்டுன்னு சொல்ல மாதிரி எல்லாரும் தனியாக தலைக்கெல்லாம் சேர்த்து போட்டு பண்ணுறது தான்.
இந்த செலவுகள் எல்லாம் எப்படி மன்றங்கள் வந்து மேனேஜ்?
அது அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது, இன்னை வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. டிசம்பர் பன்னெண்டுங்கிறது ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி இன்னைக்கு எங்கள் ஊரில் ஏதாவது பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
நீங்கள் எந்த மன்றத்தோட ரொம்ப நெருக்கமாக இருந்தீங்க? அந்த உங்களுடைய தனிப்பட்ட மன்றங்களோட ப பணியும் தலைமை மன்றத்தோட பணியும் ஏதாவது ஒரு இடத்துல இணைஞ்ச?
நான் வந்து தலைமை மன்றத்தில் ஒரு பார்ட்டாகவே இருந்தேன் ஆக்சுவலாக. ஆமாம், ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் வந்தேன். ரெண்டாயிரத்தி ஒன்று போது மா ராகேந்திர மன்றம் சத்தி சார் தான் வந்து அப்போ என்னென்னா ராகவேந்திரா மண்டபத்துக்கு முதல் முறையாக ஒரு கம்ப்யூட்டர் தூக்கிட்டு போனது நாங்கள் தான். அங்கே அதுக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் கிடையாது. ரெண்டாயிரத்தி மூணில் வந்து ஒரு கம்ப்யூட்டர் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணோம், இல்லை ஸ்ட்ரக்சர் கொண்டு வந்தோம். அப்படிலாம் ஆரம்பித்து ஒரு ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் வந்து நான் பார்ட் ஆஃப் the தலைமை மன்றத்தில் பார்ட்டாக இருந்தேன்.
ஓ, என்ன பண்ண அப்போ என்ன பண்ணீங்க?
அது வந்து என்னென்னா வருஷத்துக்கு வந்து வருஷா வருஷம் வந்து சென்னையில் ஒரு முப்பத்தி நாலு ஆசிரமங்கள் இருக்குது. அந்த ஆசிரமங்களுக்கு வந்து ரொம்ப டீட்டெயிலாக இருப்பாங்க. அந்த அந்த ஆசிரமத்தில் இருக்கிற பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு, நோட்டு எல்லாமே கொடுக்குற அன்னைக்கு ஒரு நாள் சாப்பாடு, ரொம்ப ஒவ்வொரு பேரும் ஸ்டூடெண்ட்டோட பேர் போட்டு அவங்களுக்கு என்ன சைஸ் ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் நாங்கள் வந்து டேரெக்டாக கொடுப்போம். ஒவ்வொருத்துக்கும் அளந்து வச்சு எல்லாம் இருப்போம். ரொம்ப கம்ப்ளீட்டாக ஒரு லிஸ்ட் எடுப்போம் ஒவ்வொரு ஆர்கனைஸுக்கும். சென்னையில் அப்போவே முப்பத்தி மூணு ஆசிரமம் ஆர்கனைஸ் இருந்துச்சு, எல்லாத்துக்கும் கம்ப்ளீட்டாக போடுவோம். ஸோ இது வருஷம் வருஷம் ஒரு ஆக்டிவிட்டி மாறிட்டே இருக்கும். அடுத்த வருஷம் ஆக்டிவிட்டி. இந்த ரெண்டாயிரத்தி நாலு எல்லா ஆர்கனைஸில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் ராகவேந்திர மன்றத்துக்கு வரவழைச்சி அவங்கள உட்கார வச்சு கொடுத்தோம். எதுலேயுமே rajini வந்ததில்லை. இது வந்து முழுக்க முழுக்க மன்றங்களுடைய இதாக தான் பண்ணது. ட்ரஸ்ட்டு எடுத்தது, ட்ரஸ்ட்டுடைய செலவுகள்லாம் ட்ரஸ்ட்டு, ராகவேந்திரா ட்ரஸ்ட்டோட இது. பட் இனிஷியேட் நாங்கள் தான் எல்லாம் ஒர்க் பண்ணி பண்ணது. ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு தொடர்ந்து அதை பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சுதாகர் சார் வந்த பிறகு வேற மாதிரி வேற விதங்கள் பண்ணாங்க அவங்க.
satyanarayanaக்கும் மன்றத்துக்குமான அந்த அந்த பந்தம் இருக்குல்ல, இப்போ கூட நீங்கள் வந்து
ஆமாம், ஐயோ அது நிறைய பேச வேண்டியிருக்காது. எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப ஆகிடும் அதை பற்றி பேச. ஏன்னா அவர் ரொம்ப எனக்கு ரொம்ப நெருக்கமானவர். ரொம்ப அவரை மாதிரி ஒரு டவுன் டு எர்த் பர்சன் நான் பார்த்ததே கிடையாது இந்த மன்றங்கள். அதாவது எனக்கு எனக்கு என்னமோ எனக்கு
சமீபத்தில் கூட rajini அவரும் மீட் பண்ணுற ஒரு ஃபோட்டோவை போட்டு தளபதியின் தளபதி, rajini ரசிகர்கள் அப்படிங்கிற இந்த ரெண்டுக்கும் நடுவில் satyanarayana பல பேரோட மனதில் ஒரு பெரிய அது எப்படி அந்த மேஜிக்?
அது உண்மை சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, இந்த இது சொல்லுவோம்ல, உற்சவர் வந்து போவார்ல, மூலவர் இருக்கும்போது உற்சவர் ஒரு ஊராக போக மாதிரி, அந்த மாதிரியான வேலையை கடுமையான பணி ஆக்சுவலாக. அது உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு எப்படி ஒரு ரசிகரை வந்து எப்படி ஒரு மாதிரி பயங்கர ப்ரெஷர் கொடுப்போம், அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது பெரிய விஷயம். அது நீங்கள் பார்க்க வர்ற கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய கஷ்டம். இந்த நைன்டிஸ்லேருந்து ஆரம்பித்து அப் டு ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்குமே அவர் தான் ரெப்ரஸன்டேட்டிவ். என்னுடைய தங்கை திருமணம் வந்து அவருடைய தலைமையில் இருந்தது. என்னுடைய திருமணம் வந்து அவர் வர்றதா வந்து அந்த நேரத்தில் அவருடைய அப்பா வந்து தவறிட்டதுனால அவரால் வர முடியல. எல்லாமே பேர்லாம் இன்விடேஷனில் பேர்லாம் போட்டு, ஆமாம், அது அவர் கடைசி நேரத்தில் வர முடியல. பட் என்னுடைய தங்கை திருமணத்துக்கு அவர் தான் வந்து நடத்தினார் எல்லாத்தையும். அதாவது
உலகம் நீங்கள் வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தால் கூட மன்றம் மன்றத்து நிர்வாகிகளுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் நிச்சயமா. ஏன்னா அப்பாவுக்கு வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து நைன்டிஸ்க்கு அப்புறம் ரஜினியோட இமேஜ் வேற மாதிரி ஆயிடுச்சு. பட் நைன்டி டூவில் அந்த அம்மா பாட்டு எல்லாம் வந்த பிறகு rajini மேலே ஒரு பிம்பமே மாறி போயிட்டு அப்பாவுக்கும் வந்து அப்பாவும் வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. rajini அரசியலில் ரஜினியை வந்து ஒரு அவர் ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறது, அதனால் எல்லாமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட ரொம்ப நெருக்கமாக போயிட்டார். ஆக்சுவலாக ரஜினிங்கிறது
ஓகே. ஆனால் தமிழ்நாடு முழுக்க இருக்க மன்றங்களோட satyanarayana ரொம்ப நெருக்கமாக தான்.
ரொம்ப நெருக்கம். அவரால் வந்து குறிப்பிட்டு இந்த நிர்வாகி இந்த வீடு எங்கே என்னன்னு சொல்ல முடியும், என்னையும் சொல்ல முடியும்.
ஸோ ரொம்ப இதை வந்து கலைஞர்கிட்ட உள்ள இதாக சொல்லுவோம் நம்ம. அது மாதிரியான சத்தி சார்ட்ட வந்து அந்த மாதிரி குணம் இருந்தது. கரெக்டாக எந்த மன்றத்தில் எந்த நிர்வாகி எல்லாம் இருக்குன்னு அவருக்கு தான் டேட்டா தெரியும் எல்லாத்துக்கும். அது மாதிரி ஒரு நல்ல நல்ல மனுஷன், எல்லார்ட்டையும் போய் ப பழகக்கூடியவர் ஆக்சுவலி. அது அங்கே இருந்துட்டு மண்டபம் ராகவேந்திர மண்டலத்தில் இருந்துக்கிட்டு அவர் எந்தெந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்காரு. நிறைய பெரிய நிறைய இடத்துல பெரிய பப்ளிஷ் ஆனதில்லை. இன்ஃபேக்ட் என்னன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறில் நான் சொன்னேன்ல உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாங்கள் தான் எடுத்துகிட்டு போனோம் உள்ள. அதே மாதிரி டிஜிட்டல் கேமராங்கிற விஷயத்தை நான் தான் எடுத்து போய் இந்த ரஜினி மன்றங்கள் ஆக்ட் ஈவெண்ட்டை ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சு நான் தான். இன்றைக்கும் சென்னையில் இருக்க எல்லா ரசிகர் மன்றங்களையும் எல்லாரும் என்ன நல்லா தெரியும், நல்லாவே தெரியும், ராம்கியா கையில் ஒரு டிஜிட்டல் கேமரா வச்சிருப்பாரு அப்படின்ட்டு. அது வரைக்கும் அவங்க வந்து ஒரு கேமராமேனை அமர்த்தணும்ல, அந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு ஒரு கேமராமேனை கூப்பிட்டு வந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கும்போது அது ரொம்ப பரபரப்பாக இருக்கும். மேக்ஸிமம் இருந்தால் ஒன் ஆர் டூ ஃபோட்டோஸ் தான் எடுக்க முடியும். நான் இவங்க ஈவெண்ட்டில் நிறைய ஃபோட்டோ எடுக்கும்போது அவங்க ரொம்ப உற்சாகமாக இருந்தது. டிஜிட்டல் கேமரா இவ்வளோ எடுக்க முடியுமா, எனக்கு இதை பிரிண்ட் போட்டு கொடுங்க, அது போட்டு கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ ஒரு ரெண்டாயிரத்தி நாலு டு நான் ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் காலகட்டத்தில் இங்கே என்ன ஈவெண்ட் நடந்தாலும் சத்தி சார் போனான்னா நாங்களும் கூட போவோம்.
ஆ
போய் ஈவெண்ட் எடுத்து எப்படி நடக்குது ஆக்சுவலாக எப்படி நடக்குது.
அந்த காலகட்டம் எப்படி இருந்தது? ஒரு மன்றங்கள் அங்கங்கே உதிரியாக இருந்த மன்றங்கள் satyanarayana ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி தான், தலைமையோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி தான். அந்த காலகட்டங்களில் நீங்கள் satyanarayana அவர்களை முன்வைத்து எந்த மாதிரியான செயல்பாடுகளை மன்றங்கள் செய்யும்?
ஒன்று வந்து அரசியல் சார்ந்த செயல்பாடு செய்கிறது ரொம்ப தயக்கம். ஏன்னா கிட்டத்தட்ட rajini வந்து அரசியல் ரொம்ப பரபரப்பாக இருந்து கொஞ்சம் விலகி அரசியல் வேணான்னு ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறமாவே விலகி தான் இருந்தார். ஸோ அதனால் அரசியல் சார்ந்த செயல்பாடுகள் வந்து கம்ப்ளீட்டாக ஒதுங்கியாச்சு. ஸோ ஏதாவது பண்ணணும்னு நிறைய ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் நிறைய புதுசாக வர ஆரம்பிச்சு. எல்லாத்தையும் கரூரில் கோயில், பசுபதி கோயிலுக்கு கும்பாபிஷேகம், அந்த மாதிரி நிறைய கோயிலுக்கெல்லாம் வந்து நிறைய பணிகள் வந்து சத்தி சார் முன்னிலே இருந்து நான் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி ஆன்மீக சார்ந்த நிறைய விஷயங்கள் இருந்தது. அப்புறம் நிறைய இடங்கள்ல வந்து ரெக்வஸ்ட் கேட்டால் பண்ணுற மாதிரி சுனாமிக்கு நாங்கள் நிறையா பண்ணோம். சுனாமி டைமத்தில் நிறைய பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் ஃபோக்கஸ்டாக இருந்தது. ஸோ இந்த படங்கள் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு சந்திரமுகி, சிவாஜி ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு படங்கள் தான்
ஒரு நீங்கள் அரசியலை தொடர்ந்து ரொம்ப நெருக்கமாக கவனிக்கக்கூடிய ஒரு நபர். அப்படி ஒரு மன்றங்கள் அப்படி எழுச்சி பெற்று அப்படி ஒரு அதனுடைய பிரம்மாண்டமான ஒரு காலத்தை நீங்கள் ரொம்ப நெருக்கமாக இருந்து பார்த்துருக்கீங்க. அப்புறம் மன்றங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் அந்த அளவுக்கு தீவிரம் இல்லாமல் போன ஒரு காலகட்டமும் பார்த்து அது என்ன மாதிரியான உணர்வுகளை உங்களுக்குள்ள ஏற்படுது?
குறுகி போன காலத்தையும் பார்த்துருக்கேன். இல்லை, அது என்னென்னா அடிப்படையில் நாம் வந்து ஒரு நடிகர், சினிமா நடிகருடைய ரசிகர் மன்றம் தான் அப்படிங்கிற அந்த மனசு எனக்கு எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். நம்மளால் பல விஷயங்கள் நினைக்கலாம், பட் எந்த அளவுக்கு மற்ற தளங்களில் போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும், அது அரசியலாகட்டும், இலக்கியமாகட்டும், இல்லை வேறு தரங்களில் வந்து ஒரு ஆசிய சினிமா நடிகருடைய சினிமா நடிகரா சினிமா நடிகருடைய ஃபேனாக எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும், அந்த அளவுக்கு பண்ண முடியாதேங்கிற ஒரு ஒரு அவநம்பிக்கை கூட எனக்கு இருந்த காலம்லாம் இருக்குது. நம்மளால ஒரு அளவுக்கு தான் பண்ண முடியும். நம்ம ஒரு ஒரு சினிமா நடிகருங்க தாண்டி ஒரு கூடுதலான பிம்பத்தில் rajini இருந்தார். rajini மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது, அவரால் ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கை இருந்தது. நாமளும் வந்து மற்றவங்களும் போல ஒரு பத்தோடு ஒன்று பதினொன்று ஆகிடக்கூடாது, நம்ம ஒரு புதுசாக பண்ணணும், எதாக இருந்தாலும் புதுசாக பண்ணணுங்கிற ஒரு அந்த ஒரு நம்ம ஒரு அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளான் இருக்கும்போது அது கூடுதலாக நமக்கு ஒரு சுமையும் ஒரு இதாக இருக்குது, பய பதட்டமே கொடுத்தது. நம்ம பண்ணால் நல்லதாக பண்ணணும், இல்லைன்னா பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருந்தது. ஸோ இதெல்லாம் அப்படி பார்க்கும்போது நம்ம புதுசாக எடுக்கிறதுக்கே யோசிக்க வந்தது. எதையாவது புதுசாக பண்ணால் அது பெரிய விஷயமா. நீங்கள் இன்னைக்கு இருக்கு, அன்னைக்கு வந்து rajini எது பேசினாலும் பெரிய செய்தி. rajini மட்டும் இல்லை, rajini மன்றங்கள் ஒரு ராகவேந்திர மண்டபத்தில் இப்படி நடந்ததுன்னு சொன்னால் கூட பெரிய அளவுக்கு ஃப்ளாஷ் ஆகும். அந்த மாதிரியான நெருக்கடியான காலகட்டத்தில் அந்த இமேஜை வந்து அந்த சஸ்டெயின் பண்ணுறது இருக்குல்ல, எது விதமான கெட்ட செய்தியும் வராமல் அது அப்படியே புதுசாக ஒன்றும் புதுசாக பிராண்டை வந்து நம்ம வந்து கொண்டு அடுத்த கொண்டு லெவலுக்கு கொண்டு போக தேவையில்லை, அது அவர் பார்த்துக்கிறாரு. அது அப்படியே அப்படியே ரீட்டைன் பண்ணணும்ல, எந்த கெட்ட பேராலும் வந்து பா வராமல் பார்த்துக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. நாங்கள் rajini ஃபேன்ஸ் டாட் காம்னு ஒரு வெப்சைட் ஆரம்பிக்கிறோம். அது என்னென்னா ஜஸ்ட் வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஃபேன்ஸை வந்து இன்டகிரேட் பண்ணி எல்லாரும் உட்காந்து ஒரு டிஸ்கஷன் ஃபார்மாக தான் ஆரம்பிச்சுது. பழைய படங்களை பற்றி பேசுறது, எயிட்டிஸ் வந்த படங்கள்லாம் வைக்கிது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக அது ஒரு நம்மளும் எல்லாம் சேர்ந்துட்டோம், எல்லாம் சேர்ந்து ஒரு நம்ம வெல்ஃபேர் ஆர்டிஸ்ட் பண்ணலாமே, புதுசு புதுசாக எதாவது பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆரம்பிச்சு அது ஒரு பெரிய லிஸ்ட்டாக தொடர்ந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்று ஆரம்பிச்சது, அப்படியே தொடர்ந்து இன்றைக்கி ஆக்டிவாக இருக்குது. இன்றைக்கி rajini ஃபேன்ஸ் டாட் காம்ங்கிறது எல்லா உலகத்தில் இருக்க எல்லா ரசிகரையும் ஒரு இன்டகிரேட் பண்ணுற ஒரு ஒன் ஷெல்ஃப் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வச்சிருக்கோம். அதில் rajini சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் வச்சு வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரஜினிங்கிற பேரை பயன்படுத்தி கொண்டு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சதுனால வந்தது தான் அது. பட் நீங்கள் சொல்ற மாதிரி ஒரு ஒரு பீக்லேயும் பார்த்துருக்கோம், ஒரு சுணங்கி போய் இது போன அந்த அந்த பீரியடும் பார்த்துருக்கோம். பட் யாருக்காகவும் சமரசம் பண்ணிக்கல. இதே மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு நான் என்ன சொல்லுவேன், ரொம்ப சிம்பிளாக சொல்லும்போது ஒரு பெரிய லட்சியமோ ஒரு எதிர்பார்ப்போ எல்லாம் இல்லை. அதுதான் உண்மை. ஆக்சுவலாக நமக்கு வந்து பர்சனல் லைஃப்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதே சமயத்தில் இதை கொண்டாடணும், நமக்குன்னு பெரிய ஒரு திட்டங்களை வச்சுக்க கூடாதுங்கிறதுல வந்து ஒரு ரொம்ப தெளிவாக இருந்ததுனால நமக்கு வந்து பெரிய அந்த என்ன சொல்கிறது ஏமாற்றங்கள்லாம் இல்லை, அது அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டு இருந்ததை தான் நான் பார்க்குறேன்.
rajini மன்றங்கள் எவ்வாறு எழுச்சி பெற்றன, ஒரு திரையரங்கை rajini மன்றங்கள் எவ்வாறு ஒரு கொண்டாட்ட களமாக மாற்றியது, பிறகு மன்றங்களினுடைய நற்பணிகள், மாநில மன்றங்கள் எப்படி ஏனைய மன்றங்களோடு ஒரு தொடர்பில் இருந்தன போன்ற rajini மன்றங்கள் குறித்த ஒரு சித்திரத்தை அழகாக எங்களுக்கு விளக்கியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றி.
வாய்ப்புக்கு மிக்க நன்றி.